தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் திரண்டிருக்கிறந்த சீமான் சீமானவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முத்துப்பாண்டி அவர்கள் பேசுகிற போது திருப்பத்தூரிலே பழங்குடியின மக்களுக்கு சாதி சான்றிதழ் கொடுக்க மறுத்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டார் இன்னொரு சம்பவம் பழங்குடியின மக்கள் தமிழகத்திலே எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டாலும் என்ன வேலையில் இருந்தாலும் அந்த வேலைகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக அண்ணன் செந்தமிழன் சீமான் நிப்பார் என்பதற்கான அச்சுரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லைய மக்கள் நாற்பது ஆண்டு காலமாக அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசு அதிகாரிகள் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து அந்த மக்கள் தொடர்ச்சியாக களத்திலே போராடி கொண்டிருந்த போது சென்னையில் இருந்து புறப்பட்டு சென்று அண்ணன் அந்த களத்தில் இறங்கிய போது தமிழகத்தில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் அச்சிரம்பாக்கத்தில் அந்த குக்கிராமத்திலே நின்றது அன்றைக்கு நம்முடைய அண்ணன் சென்றவளன் சீமானவர்கள் அந்த மக்களுக்கான அந்த மக்கள் சொல்றாங்க எதும் மின்சாரம் கொடுக்கவில்லை எங்களுக்கு வீடு எட்டிக் கொள்வதற்கு அனுமதி இல்லை எங்கள் பிள்ளைகள் இரவில் பாம்பு பூச்சிகளுக்கு நடுவில் படுத்து உறங்குகிறார்கள் என்று அந்த பெண்கள் அண்ணனிடம் வந்து கதறி அழுதார்கள் இரண்டான உறவுகளை இன்றைக்கு அந்த இருவர் பழங்குடி மக்கள் வாழுகிற பகுதிகளை அவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான முயற்சிகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் எங்கள் அண்ணன் சந்தமலன் சீனான் அவர்கள் பழங்குடியினர் பாசறை தமிழ் பழங்குடியினர் பாசறையை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் எல்லா கட்சியும் இந்த பழங்குடியினரை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க இந்த கல்வராயன் மலைதான் அங்குச்சியில் இருக்கக்கூடிய கேள்வராயின் மலையிலே வாழ்கிற நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கு முறையாக அவர்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் காட்சியத்துக்கு போவாங்களே இன்றைக்கு குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் வரவேற்றதுக்கு ஆண்டிகளுக்கு சம்மரம் கூட்டிட்டு போறான் தன் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் மனைவி மக்களுக்கு சாப்பாடு போடுங்கிற ஒரே காரணத்துக்காக கூலிக்கு இங்க இருந்து போறவங்க சுட்டு கொல்ல ஏன் ஆளுகின்ற அரசு இந்த மலைகள் கொல்லிமலையில வாழ்ற கல்வராயன் மலையில வாழ்கிற இந்த பழங்குடியின மக்களுக்கு நம்முடைய குருதி உறவுகளுக்கு முறையான வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரல நூறு நாள் வேலைங்களா நீ அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பை பழங்குடியின மக்கள் வாழ்கிறார்களே அவர்களுக்கு முறையாக நீங்கள் கொடுத்திருந்தால் அந்த மக்கள் ஏன் இது போன்ற வேலைகளுக்கு சட்ட விரோத செயல்களுக்கு அவர்கள் ஏன் ஈடுபட போறாங்க இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளவு பெரிய கொடூரம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா இந்தியா முழுதும் வாழ்கிற பழங்குடி மக்களை மிரட்டு பார்வைகளில் அரசு போன் இருந்து குண்டு போடுறான் அவன் சொல்றான் உங்கள் மலை பகுதியில நச்சுவைட்டுகள் வாழ்கிறார்கள் உங்கள் மலை பகுதியில மாவோயிஸ்டுகள் வாழ்கிறார்கள் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் ஆகவே நீங்க எல்லாம் இங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களை எச்சரிக்கை செய்கிறார் யாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா எச்சரிக்கை செய்கிறாரு அவர் எச்சரிக்கை செஞ்ச நாலாவது நாள் எச்சரிக்கை செய்த மூன்றாவது நாள் ட்ரோன்கள் வந்து பழங்குடி மக்கள் வாழ்கிற பகுதியில் கொண்டு போடுறான் இந்தியாவில் அது நடந்துகிட்டு இருக்கு இந்த கொடூரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது மக்கள் மலை வெளியேற வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தார்கள் மக்கள் போராடியதால் இரண்டாயிரத்தி ஆறுல இரண்டாயிரத்தி ஆறுல வன பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தார் ஆனால் இன்றைக்கு அந்த வன பாதுகாப்பு சட்டம் சொல்லுகின்ற சரத்துக்களை எங்களுக்கு நடைமுறைப்படுத்தி கொடுன்னு சொன்னா உங்ககிட்ட ஆதாரம் இல்லைங்கிறான் நாங்க அதான் கேக்குறோம் டேய் படிக்கிற பிள்ளைகளுக்கு சாதி சாதிச்சான்றதில் கூட எங்கள் அண்ணன் சீமான் போய் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆதாரம் கொடுப்பான் நான் கேட்கிறேன் அவன் வாழ்ந்த நிலத்தை அவன் பயன்படுத்திய நிலத்தை அவனுக்கே பத்து ஏக்கர் எழுதி கொடுங்க வன பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு சொல்லுங்க ஆனா எழுதி கொடுறான்னு சொன்னா ஆவணங்களை கொண்டு வா நீ தான் விவசாயம் பண்ணுங்கிறதுக்கான ஆவணத்தை கொண்டு வா நீ தான் இந்த பூமியில இருந்தங்கிறதுக்கான ஆவணத்தை கொண்டு வாங்கலாம் வரலாறு தோன்றுவதற்கு முன்பு மலைகளிலும் வனங்களிலும் வாழ்ந்த விலங்கோடு விலங்கோடு வாழ்ந்த எங்களுடைய மக்கள் என்ன ஆதாரம் வச்சிருக்கிறான் என்ன ஆதாரம் வச்சிருக்கிறான் தமிழ் பழங்குடியினர் பாசறை அப்படிங்கிறது இன்றைக்கு கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதனால இது ஏதோ அண்ணன் செந்தன்னன் சீமன் ஏதோ ஓட்டுக்காக ஒரு கூட்டம் போடணுங்கிறதுக்காக அருளில் இப்படி தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று ஏழனும் செய்வார்கள் பேசுவான் ஆனா நீங்க பாருங்க

மட்டும் இல்லாம அறுபது வருஷமா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிற திமுக இப்பதான் ஆரம்பிக்கிறான் சுற்றுச்சூழல் பாசறை ஆரம்பிச்சு கிரிக்கெட் விளையாடுறாங்க அதனால என் அன்பான தாய் தமிழ் உறவுகள் எங்கள் பழங்குடியின மக்களை நீங்கள் ஒருபோது நீங்கள் கலந்தாக்கீர்கள் உங்களுக்கால எங்கள் அண்ணன் சீமான் சீனான் சென்னையிலிருந்து திருப்பத்தூர் முன்னூறு கிலோமீட்டர்

அந்த உரிமைகளை எல்லாம் நாம் தமிழ் கட்சி உங்களுக்கு பெற்று தரும் அதற்காக எங்கள் அண்ணன் உங்களோடு நிற்பார் நிற்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன் நன்றி வணக்கம் அடுத்த